அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். கடைசியா போட்ட வீடியோவோட கமெண்ட்ல நம்முடைய உறவுகள் நிறைய பேர் என் மேல கோபப்பட்டாங்க. என்னன்னா, இந்த கரூர் சம்பவம் நடந்ததுல இருந்து கடந்த 17 நாட்களாக ஏன்பா சும்மா விஜய் விஜய் விஜய், தவெக தவெக தவெக, அணில்கள் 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 அப்படின்னு அவங்கள பத்தி மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நாட்டுல வேற பிரச்சனையே இல்லையா? நாட்டுல வேற அரசியலே இல்லையா? நீங்க கூட இத பத்தி தான் பேசணுமா அப்படின்னு நம்முடைய உறவுகள் நிறைய பேர் உரிமையோட என் மேல கோபப்பட்டு கமெண்ட் பண்ணி இருந்ததை நான் பார்த்தேன். இப்ப உறவுகள் நீங்க சொல்றது உண்மைதான், நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், அதை ஏத்துக்கிறேன், அதை ஒத்துக்கிறதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. இந்த கரூர் சம்பவம் நடந்ததுல இருந்து கடந்த 17 நாட்களாக தமிழ்நாட்டு செய்தி ஊடகங்களாகட்டும், முக்கிய யூடியூப் சேனல்களாகட்டும், எல்லாருமே விஜய பத்தியும் தவெகவை பத்தியும் இந்த கரூர் சம்பவத்தை பத்தியும் அது தொடர்பா நடந்த வழக்குகளை பத்தியும் தான் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கிறாங்களே தவிர மற்ற பிரச்சனைகளை பத்தி பேசவே இல்லை. சோ நானும் கூட அந்த தப்பை செஞ்சிருக்கிறேன், அதை மனப்பூர்வமா ஒத்துக்கிறேன். நான் வந்து மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன். இப்ப நம்ம உறவுகள் சொன்ன மாதிரி நாட்டுல வேற பிரச்சனையே இல்லையா அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கு. கடந்த 17 நாட்கள்ல மட்டும் வேங்கை வயல்ல நடந்த மாதிரியே மதுரையில ஒரு ஊர்ல மக்கள் பயன்படுத்துற குடிநீர் தொட்டியில மனித மலத்தை கலந்திருக்கிறாங்க. அஜித் குமாருக்கு நடந்த மாதிரியே இன்னொரு இளைஞருக்கும் காவல் மரணம் நடந்திருக்கு. சுர்ஜித்துக்கு நடந்த மாதிரியே திண்டுக்கல்ல இன்னொரு இளைஞருக்கு ஆணவ படுகொலை நடந்திருக்கு. ஆனா இத பத்தி எல்லாம் எந்த ஒரு மிகப்பெரிய செய்தி ஊடகமும் பெருசா பேசவே இல்லை, அதையெல்லாம் எடுத்து விவாதிக்கவும் இல்லை. 17 நாட்களா விஜய் விஜய் விஜய், கரூர் கரூர் கரூர், தவெக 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 தான். இது மட்டும்தான் தமிழ்நாட்டோட அரசியல்ல மைய புள்ளியா இருக்கு. இந்த பிரச்சனைக்கு நடுவுல இப்ப நான் பட்டியல் போட்டேன்ல இந்த 3 பிரச்சனைகள், இத பத்தி எல்லாம் யாருமே கண்டுக்கல. இந்த கேடுகட்ட திமுக ஆட்சியும் பொம்மை முதல்வர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களும் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பதில் சொல்லாம ரொம்ப சுலபமா இந்த விஜய பத்தின செய்திகளுக்குள்ள புகுந்து தப்பிச்சு போயிட்டாங்க. நாமளும் கூட மொத்தமா டைவர்ட் ஆயிட்டோம். இப்ப நான் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். இதுதான் விஜய பத்தியும் தவெகவை பத்தியும் நான் போட போற கடைசி வீடியோ. ஆனா இதுதான் கடைசி வீடியோவா இருக்கணுமா வேணாமா என்பதை இப்ப நான் சொல்ல போற 2 சம்பவங்களை வச்சு உறவுகள் நீங்க முடிவு பண்ணுங்க. நான் அந்த 2 சம்பவத்தை சொல்றேன், அதை கேட்டுட்டு விஜய சும்மா விடலாமா, விஜய பத்தி இதுக்கப்புறம் பேசணுமா வேணாமா என்பதையெல்லாம் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எப்போது இருந்து நாம விஜய பத்தி தொடர்ந்து பேச ஆரம்பிச்சோம்? இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு.
உறவுகளே, இந்த கரூர் சம்பவத்தை பத்தி நீங்க எப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறீங்க? விஜய் அவர்கள் கரூர் சுற்றுப்பயணத்திற்கு போனாரு. அங்க அதிகமான மக்கள் அவரை பார்க்கறதுக்காக வந்தாங்க. அப்ப ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு மட்டும்தானே? விஜய் அவர்களின் கரூர் சுற்றுப்பயணத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் மரணம். நியூஸ் பேப்பர் ஹெட்லைன்ஸ் மாதிரி இந்த விஷயத்த ரெண்டே ரெண்டு வரியில மட்டும்தான் நாம புரிஞ்சு வச்சிருக்கிறோம், அதானே? ஆனா இந்த சம்பவத்தை, இந்த செய்திய அவ்வளவு சுலபத்துல கடந்து போக முடியாது. ஏன்னா இந்த 41 நபர்களின் மரணம் என்பது அந்த 41 நபர்களின் தனிப்பட்ட விவகாரம் கிடையாது. இது அவங்களோட முடிஞ்சு போற விஷயம் கிடையாது. இந்த 41 உயிர்களை இழந்து வாடும் குடும்ப உறுப்பினர்கள் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற வலியையும் வேதனையையும் சிரமங்களையும் சொற்களால விவரிக்கவே முடியாது. அந்த அளவிற்கு துன்ப துயரங்களை அவங்க இன்னைக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டே ரெண்டு சம்பவத்தை பத்தி மட்டும் நான் இப்போ உங்ககிட்ட விரிவா சொல்றேன். ஒண்ணு, செல்வராஜ். போன ரெண்டு காணொலியிலையும் இவரை பத்தி நிறைய தகவல்களை நான் உங்ககிட்ட சொல்லி இருப்பேன். செல்வராஜ் ஒரு விவசாய கூலி. இவரை ஏமாத்தி இவருடைய பையனுக்கு அரசு வேலை வாங்கி தருவதாக சொல்லி இவரை ஏமாத்தி அதிமுகவை சேர்ந்தவர்களும் தவெகவை சேர்ந்தவர்களும் பாஜகவை சேர்ந்தவர்களும் இவர்கிட்ட கையெழுத்து வாங்கி இவருக்கு தெரியாமலேயே இவர் சார்பாக இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணை கேட்டு உச்சநீதிமன்றத்துல வழக்கு போட்டு இருக்கிறாங்க. ஆனா செல்வராஜுக்கு இந்த வழக்கை பத்தியும் இந்த விவரங்களை பத்தியும் எதுவுமே தெரியல. அதுக்கும் இவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இப்ப செல்வராஜ் இந்த கரூர் கூட்ட நெரிசல்ல அவருடைய மனைவியை இழந்துட்டாரு. அவருடைய மனைவி பெயர் சந்திரா. அவர் சொல்றாரு, என்னுடைய மனைவி இருந்த வரைக்கும் சாப்பாட்டுக்குன்னு நான் யாருடைய வீட்டு வாசல்லையும் போய் நின்னதே கிடையாது. அவங்க இருக்கிற வரைக்கும் வீட்டுல என்ன இருக்கோ அதை ஆக்கி போட்டுடுவாங்க. அது கூழோ கஞ்சியோ அதை குடிச்சிட்டு நான் வேலைக்கு போயிருவேன். அன்னைக்கு வர வருமானத்தை வச்சுதான் அந்த நாளையே நான் ஓட்டுவேன். ஆனா இன்னைக்கு என்னுடைய மனைவி இல்ல. ஒரே நாள், ஒரே ஒரு நாள் பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டுக்காக என்னுடைய உறவினர்கள் வீட்டுக்கு போனேன். அங்க என்னுடைய சொந்தக்கார பொண்ணு இட்லி சுட்டு வச்சிருக்கிறேன், சாப்பிட்றீங்களா மாமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த வீட்டுல இருந்த பெரியவங்க அவரை வீட்டுக்குள்ள விடாத, 16ஆம் நாள் காரியம் முடியல, தீட்டு கழியல, அதனால வாசல்லையே வச்சு சாப்பாடு போடு அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஒரு நிமிஷம் அந்த மனுஷன் சொன்னதை அப்படியே உங்க மனசுக்குள்ள திரும்பவும் ஓட்டி பாருங்க. என்னுடைய மனைவி இருந்த வரைக்கும் சாப்பாட்டுக்குன்னு நான் யாருடைய வீட்டு வாசல்லையும் போய் நின்னதே கிடையாது.
வீட்டுல என்ன இருக்கோ அதை வச்சு எனக்கு கூழோ கஞ்சியோ அவங்க ஆக்கி போட்டுடுவாங்க, அதை குடிச்சிட்டு நான் வேலைக்கு போயிருவேன் அப்படின்னு சொன்ன மனுஷன் இன்னைக்கு ஒரே நாள் ஒருவேளை சாப்பாட்டுக்காக அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனா தீட்டு கழியல அவரை வீட்டுக்குள்ள விடாதீங்க அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க. அவரோட 2 பசங்களும் சின்னவங்க, அவங்களுக்கு இந்த விவரம் எல்லாம் புரியல. அரசாங்கத்துக்கிட்ட இருந்து 10 லட்சம் ரூபாய் அந்த மனுஷனுக்கு நிவாரணமா வந்திருக்கு. ஆனா அந்த மனுஷன் வாங்கி வச்ச கடனை அடைக்கிறதுக்கே அந்த 10 லட்சம் ரூபாய் சரியா போச்சு. அசல் போக அந்த வட்டி இந்த வட்டி மீட்டர் வட்டி அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட காசை புடுங்கிட்டாங்க. 8 லட்சம் ரூபாய் போச்சு. மிச்சம் ரெண்டே ரெண்டு லட்சம் மட்டும்தான் இருக்கு. விஜய் அறிவித்த 20 லட்சம் ரூபாய் நிவாரண தொகை இன்னும் அந்த மனுஷனுக்கு வந்து சேரவே இல்லை. இந்த மனுஷன் இவ்வளவு சிரமப்படுறாரு இல்ல, இந்த ஆதவ் அர்ஜுனா 2 நாளைக்கு முன்னாடி செய்தியாளர்களை சந்திச்சு என்ன சொன்னாரு? 16ஆம் நாள் காரியம் முடியட்டும் அப்படின்னு சொல்லி நாங்க காத்துக்கிட்டு இருந்தோம், இது எங்களுக்கான நேரம், நாங்க உண்மையை சொல்ல போறோம். என்னடா சொல்ல போற? என்ன சொல்ல போற? இதோ போ செல்வராஜ் கிட்ட போய் சொல்லு, 16ஆம் நாள் காரியம் முடியல, தீட்டு கழியல, அதனால வீட்டுக்குள்ள விடாதீங்க அப்படின்னு சொல்லி அவரை அவமானப்படுத்தினாங்கல்ல, அவர்கிட்ட போய் சொல்லு உன் கதையெல்லாம், அப்புறம் வந்து எங்க கிட்ட கம்பு சுத்து. கோவப்படாதீங்க, இத பத்தியே ஏன் பேசுறீங்க அப்படின்னு கேக்குறீங்களே, இப்ப புரியுதா? இந்த 41 நபர்களை இழந்து வாடும் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தரும் இப்படி சொல்ல முடியாத 1000 துன்ப துயரங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க தினம் தினம். இது செல்வராஜோட கதையா? இன்னொருத்தர் இருக்கிறாரு சக்திவேல் அப்படின்னு. அந்த மனுஷனோட கதையை கேட்டா உங்களுக்கு ரத்த கண்ணீரே வந்துரும். அவருக்கு திருமணம் நடக்கிற வரைக்கும் 3 வேளை அந்த மனுஷன் சாப்பிட்டதே கிடையாது. திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடி வேலை செஞ்சுக்கிட்டே தான் அந்த மனுஷன் படிச்சிருக்கிறாரு. படாத பாடுபட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்திருக்கிறாரு. ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிடுவாரு. அதுவும் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அரிசி சோறையே அவரு பார்த்ததே கிடையாது. அவருக்கு வாழ்க்கையில இருந்ததெல்லாம் ஒரே ஆசைதான், ஒரு நல்ல படிச்ச பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும், நமக்கு பிறக்கிற புள்ளைய நல்லா படிக்க வச்சு நல்ல நிலைமைக்கு ஆளாக்கி கொண்டு வரணும், அவன் நல்ல நிலைமைக்கு வந்துட்டான் அப்படின்னா நம்ம கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் தீந்து போயிரும் அப்படின்னு அந்த மனுஷன் படாத பாடுபட்டு வாழ்க்கையில உழைச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. அவர் ஆசைப்பட்ட மாதிரியே அவருடைய சொந்தத்திலேயே பொண்ணு எடுத்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்களையும் அவர் தான் படிக்க வச்சிருக்கிறாரு. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தையையும் நல்லபடியா படிக்க வச்சிருக்கிறாரு. அந்த குழந்தை கிட்ட ஒரு நாள் சக்திவேல் சொல்லியிருக்கிறாரு, நீ என்ன படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறியோ அது எவ்வளவு பெரிய படிப்பா வேணும்னாலும் இருக்கட்டும், நீ படி, என் உயிரை கொடுத்தாவது நான் உன்னை படிக்க வச்சிருவேன் அப்படின்னு இந்த மனுஷன் அவருடைய குழந்தைக்கு வாக்கு கொடுத்திருக்கிறாரு.
அவருடைய ஆசை, லட்சியம், கனவு எல்லாமே ஒண்ணுதான். அவரோட புள்ளைய படிக்க வச்சு நல்ல நிலைமைக்கு ஆளாக்கி கொண்டு வரணும், அத்தோட நாம பட்ட கஷ்டத்தை எல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடணும் என்பது மட்டும்தான் அந்த மனுஷனோட ஒரே நோக்கமா இருந்திருக்கு. ஆனா அவருடைய புள்ள இன்னைக்கு அவர் கூட இல்ல. இந்த கரூர் கூட்ட நெரிசல்ல சிக்கி அந்த குழந்தை இறந்து போச்சு. அத்தோட சக்திவேலோட ஆசை, கனவு, லட்சியம் எல்லாமே முடிஞ்சு போச்சு, நாசமா போச்சு. சக்திவேல் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். தன்னுடைய பிள்ளைய படிக்க வச்சு ஆளாக்கிட்டா நம்முடைய கஷ்டம்லாம் தீந்துரும், நாம பட்ட துன்பத்தை எல்லாம் நம்முடைய புள்ள அனுபவிக்க கூடாது அப்படின்னு அந்த மனுஷன் அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கிறாரு. இன்னைக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சு. அவருக்கு ஆறுதல் சொல்ல போன தவெக கட்சிக்காரங்க கிட்ட அந்த மனுஷன் நாக்க புடுங்குற மாதிரி கேட்டு இருக்கிறாரு. ஏங்க சொன்னா சொன்ன நேரத்துக்கு வரமாட்டீங்களா? 12 மணிக்கு சொன்னீங்க, ஒரு 2 மணிக்கு வந்திருந்தா கூட இத்தனை மரணங்கள் நடந்திருக்காதே. 5000 பேர் கூட இல்ல 2 மணிக்கு, அப்ப வந்திருக்கலாம்ல, ஏன் இவ்வளவு லேட்டா வந்தீங்க அப்படின்னு தவெக கட்சிக்காரங்களை பார்த்து கேட்டு இருக்கிறாரு. நேற்றைக்கு இந்த லயோலா மணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லூசு பையன் இருப்பான்ல, அவன் தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவு போடுறான். நாங்க 3 மணியில இருந்து 10 மணி வரைக்கும் தான் நேரம் வாங்கியிருந்தோம், எங்க தளபதி 7 மணிக்கெல்லாம் அந்த இடத்துக்கு வந்துட்டாரு, நாங்க எங்க லேட்டா வந்தோம் அப்படின்னு சொல்றான். டேய், இதே கதைய சக்திவேல் கிட்ட வந்து சொல்லு, சக்திவேல் கிட்ட வந்து சொல்றா. இப்ப சொல்லுங்க, இந்த விஷயத்தை எல்லாம் அவ்வளவு சுலபத்துல கடந்து போயிட முடியுமா? பல குடும்பங்கள் செதஞ்சு போச்சுங்க. 41 பேரின் மரணம் என்பது வெறும் 41 நபர்களின் சாவு மட்டும் கிடையாது, அந்த 41 நபர்கள் சம்பந்தப்பட்டிருக்கின்ற குடும்பங்களின் சிதைவும் கூட தான். சில பேரோட தலைமுறையே அழிஞ்சு போச்சு. உங்க தலைமுறை உங்களோட முடிஞ்சு போனா உங்களுக்கு எவ்வளவு வலிக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளோட நம்ம தலைமுறை மொத்தமா அழிஞ்சு போயிருச்சு அப்படின்னா எவ்வளவு பெரிய இழப்பு. இங்க அதாங்க நடந்திருக்கு. இதே கரூர் கூட்ட நெரிசல் மரணத்தால ஒருத்தர் தன்னுடைய மனைவியையும் மகளையும் இழந்துட்டாரு. ஒரு குடும்பமே நாசமா போயிருச்சு. இன்னைக்கு அந்த மனுஷன் ஒண்டி கட்டையா கிடக்குறாரு. வாரிசு புள்ள அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே இல்ல, துணை அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு கூட யாருமே இல்ல. இன்னொரு பெண் கர்ப்பமா இருக்கிறாங்க, நிறைமாத கர்ப்பிணி. ஆனா அவங்களோட கணவன் இறந்து போயிட்டாரு. இப்ப நாளைக்கு அவங்க வயித்துல இருக்கிற குழந்தை பிறந்து வந்து அப்பா எங்க அப்படின்னு கேட்டா அந்த பொண்ணு என்ன பதில சொல்லும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த பெண்ணோட நிலைமையில இருந்து யோசிச்சு பாருங்க. சிங்கிள் பேரண்டா ஒரு புள்ளைய இந்த சமூகத்துல வளர்த்து எடுக்கிறது எவ்வளவு பெரிய சிரமம் தெரியுமா? எனக்கு அந்த அனுபவம் இருக்கு. என் அப்பா இல்லாம தான் எங்க அம்மா என்ன வளர்த்து எடுத்தாங்க. கணவனை இழந்த ஒரு பெண் இந்த சமூகத்துல தன்னுடைய பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்குறது எவ்வளவு பெரிய சிரமம் தெரியுமா? அந்த சிரமத்தை விஜயும் விஜயோட கட்சியும் விஜயோட கட்சிக்காரங்களும் அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு கொடுத்திருக்கிறாங்க.
இப்ப சொல்லுங்க உறவுகளே, இதையெல்லாம் பார்த்துட்டு படிச்சுட்டு நீ அமைதியா போயிரு, விஜய பத்தியே பேசிக்கிட்டு இருக்காத, மத்த விஷயங்களை பத்தியும் பேசு அப்படின்னு சொல்றீங்களா? சொல்லுங்க. நீங்க சொன்னா நான் கேட்டுக்கிறேன். நீங்க தான் எனக்கு அடையாளத்தை கொடுத்தீங்க. நீங்க சொன்னீங்கன்னா நான் ஏத்துக்கிறேன். கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படி கமெண்ட் செக்ஷன்ல சொல்றதுக்கு முன்னாடி பிபிசி நியூஸுக்கு போயிட்டு, பிபிசி தமிழ் வெப்சைட்டுக்கு போயிட்டு இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக என்னென்ன கட்டுரைகள் வந்திருக்கோ அதையெல்லாம் கொஞ்சம் படிச்சுட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு உறவுகளை இழந்து வாடும் குடும்பத்தாரின் துன்ப துயரங்களை எல்லாம் பிபிசி ரொம்ப விரிவா பதிவு பண்ணிருக்கிறாங்க. அதையெல்லாம் போய் படிச்சு பாருங்க. நீங்க மட்டும் அழாம இருந்துட்டீங்கன்னு வைங்க, உண்மையிலேயே நீங்க மன உறுதி கொண்ட நபர் தான். இங்க இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது இல்ல, இவ்வளோ பேர் இவ்வளோ கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்கல்ல, ஆனா தவெக கட்சிக்காரங்க என்ன பண்றாங்க அத கொஞ்சம் எடுத்து பாருங்களேன். இந்த கரூர் சம்பவம் தொடர்பான வழக்கு சிபிஐ கிட்ட ஒப்படைக்கப்பட்ட பிறகு மாநில காவல்துறையால இனி நம்மை கைது செய்ய முடியாது அப்படின்னு தெரிஞ்ச உடனே தலைமறைவா இருந்த தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வெளியே வந்தாரு. 15 நாள் ஷேவ் பண்ணாம கெட்டப் எல்லாம் சேஞ்ச் ஆகி வெளியே வந்திருக்கிறாரு. அவருக்கு மாலை மரியாதையோட அவங்க கட்சிக்காரங்க வரவேற்பு கொடுத்திருக்கிறாங்க. இத பார்க்கும்போது எவ்வளவு ஆத்திரம் வரும். செத்து போன 41 உயிர்களுக்காக இவங்களோட கட்சி ஆபீஸ்ல படத்தை வச்சு ஒரு இரங்கல் கூட்டத்தை கூட நடத்தல. ஆனா புஸ்ஸி ஆனந்துக்கு மாலை மரியாதை செய்யப்படுது. தவெக கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் நேற்றைக்கு ஜாமீன்ல விடுதலை ஆயிருக்கிறாரு. இத இனிப்பு கொடுத்து கொண்டாடி இருக்கிறாங்க.
அவரு உங்களுக்கு எல்லாம் அதான் சரியா இருக்கும். நான் தான் கண்டினியூவா டிஸ்டர்ப் பண்றேன். அரசு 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 வா, அரசு முன்னாடி வா. நீ வாயா, நீ முதல்ல வாயா. இனிமே நீங்க சாரு நீ தான் சீனியர் ஜூனியர். சார் தான் எல்லாருக்கும் சீனியர். சாரி.
செத்து போனாங்கல்ல அந்த 41 பேர், அந்த 41 பேரோட குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இத பார்த்தாங்கன்னா அவங்க மனசு எவ்வளவு வலிக்கும். ஏண்டா என்னடா அப்படி பெருசா சாதிச்சு கிழிச்சிட்டீங்க? புஸ்ஸி ஆனந்த் என்ன பெருசா சாதிச்சு கிழிச்சிட்டாரு? இந்த மக்களுக்காக ஏதாச்சும் போராடி சிறைக்கு போயிட்டு வந்தாரா? தலைமறைவா இருந்துட்டு வந்திருக்கிறாரா? போலீஸுக்கு பயந்து ஓடுகாலி ஓடி போய் ஒளிஞ்சிட்டு இன்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு தெரிஞ்ச உடனே வெளியே வந்திருக்கிறாரு. அவருக்கு மாலை மரியாதை. கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம கூட்டத்தை நடத்தி 41 பேரை கொன்னு புதைச்ச தவெக மாவட்ட செயலாளர் மதியழகன் வெளியே வந்ததுக்கு இனிப்பு கொடுத்து கொண்டாடுறீங்க. யாரா நீங்கெல்லாம்? யாரு நீங்க? கொஞ்சம் இவங்களோட செயல்பாடுகளை எல்லாம் திரும்பி பாருங்களேன். பஸ்ஸுக்கு ஆயுத பூஜை கொண்டாடுறது, புசி ஆனந்துக்கு மாலை மரியாதையோட வரவேற்பு கொடுக்கிறது, மதியழகன் விடுதலை ஆனதுக்கு இனிப்பு கொடுத்து கொண்டாடுறது, ஆனா செத்து போனவங்களுக்கு மட்டும் ஒரு இரங்கல் கூட்டத்தை நடத்த மாட்டானுங்க. இப்படிப்பட்ட ஒரு கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையா? இப்படிப்பட்ட ஒரு தலைவர் விஜய் தமிழ்நாட்டுக்கு தேவையா? இவரை விட்டு வச்சா இது மாதிரி இன்னும் எத்தனை உயிர்கள் போகும் அப்படின்னே தெரியாது. எவ்வளவு கொழுப்பு இருந்தா இந்த வேலையெல்லாம் செய்வானுங்க. லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் நம்மள பாக்குறாங்களே அப்படிங்கிற கூச்சம் இல்லாம இத்தனை சேட்டைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. ஆனா இவனுங்களை பத்தி நீ ஏன்பா தொடர்ந்து பேசுற அப்படின்னு உறவுகள் நீங்க கேக்குறீங்க. இனி ஏதாச்சும் முக்கியமான செய்திகள் இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக வந்தா மட்டும் விஜய பத்தியும் தவெகவை பத்தியும் பேசுறேன். மத்தபடி இதுக்கப்புறம் நான் பேச மாட்டேன். இதுக்கப்புறம் நான் பேசக்கூடாதா, இந்த கட்சியை தமிழ்நாட்டுல விட்டு வைக்கலாமா அப்படிங்கிறத நீங்க முடிவெடுத்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, சரியா? ஆனா இறுதியா மறுபடியும் ஒரு விஷயத்த அழுத்தமா சொல்லிக்கிறேன். கமெண்ட்ல டைப் பண்றதுக்கு முன்னாடி அந்த 41 நபர்களின் குடும்பத்தார் இடத்துல இருந்து உங்களை வச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, சரியா? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.